தாயின் ஐம்பொன் சிலைக்கு 10 பவுன் தங்கச் சங்கிலி வழிபாடு நடத்திய மகன்கள். வெளியாரி கிராமத்தில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வெளியாரி கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பையா. இவரது மனைவி முத்துக்காளி அம்மாள். இவர்களுக்கு சண்முகநாதன், சரவணன், சந்தோஷ்குமார் ஆகிய 3 மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் தமிழகத்திலும் மற்ற 2 மகன்களும் சிங்கப்பூரில் தொழில் செய்தும் பணிபுரிந்தும் வருகின்றனர். இவர்களது தாயார் முத்துக்காளி அம்மாள் தனது 3 மகன்களையும் தாலியை அடகு வைத்து கஷ்டப்பட்டு போராடி படிக்க வைத்துள்ளார். மேலும் தனது மகன்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்த முத்துக்காளி அம்மாள் கடந்த 2021ஆம் ஆண்டு தனது 62 வயதில் உடல்நலக் குறைவால் காலமானார். தாயை இழந்த மகன்கள் தங்கள் தாய் மீது கொண்டுள்ள பாசத்தை வெளிப்படுத்த கருவில் சுமந்து தங்களை கரை சேர்த்த தாய்க்கு பெருமை சேர்க்க சொந்த ஊரில் கோயில் கட்ட முடிவு செய்தனர். அதற்காக கலைநயமிக்க கட்டிட நிபுணர்கள், கைவினை கலைஞர்கள் ஆகியோருடன் ஆலோசித்து பழங்கால வேலைப்பாடுகளுடன் கூடிய கோயிலை தனது தாயின் நினைவாக சுமார் 60 லட்சம் செலவில் கோவில் கட்டினர். இந்த கோயிலில் தங்கத்தால் செய்யப்பட்ட கலசம் பொருத்தப்பட்டு அம்மாவின் மகத்துவத்தை விளக்கும் வகையில் கோயில் கருவறையில் 580 கிலோ எடையில் தாய்க்கு 5 அடி உயர ஐம்பொன் சிலையை பிரதிஷ்டை செய்து கடந்த ஜூன் 17ஆம் தேதி மிக பிரம்மாண்டமாக கும்பாபிஷேகம் நடத்தினர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிறப்பு அழைப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டு இந்த குடமுழுக்கு விழாவை கண்டு வழிபட்டு சென்றனர். மேலும் தாய்க்காக இவ்வளவு செலவில் கோயில் கட்டி தாயின் பெருமையை தரணியெங்கும் கொண்டு சேர்த்த இந்த மகன்களை வாழ்த்தியும் சென்றனர். கடமைக்காக கோயில் கட்டி பெயர் வாங்கும் நோக்கத்தில் அல்லாமல் உண்மையிலேயே விதிப்படி ஓர் கோயிலை கட்டி என்ன முறை செய்ய வேண்டுமோ அதையும் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தனர். இவர்கள் மூவரும் குடமுழுக்கு விழாவை தொடர்ந்து தினமும் மண்டலாபிஷேகம் பூஜையும் நடத்தி வந்தனர். ஒவ்வொரு நாளும் மண்டலாபிஷேக பூஜையில் தாயின் சிலைக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் செய்து வந்தனர். மண்டலாபிஷேக நிறைவு நாளில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பொதுமக்களை அழைத்து யாகசாலைகள் அமைத்து கால பூஜைகளுடன் யாக வேள்வி நடத்தி வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புனித நீர் கொண்ட கலசங்களுக்கும் 108 சங்குகளுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து பூர்ணாகுதி மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது.
தொடர்ந்து விழாவை ஒட்டி அம்பாளின் சிலைக்கு அரிசி மாவு, திரவிய பொடி, மஞ்சள், குங்குமம், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், பழங்கள், விபூதி, பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து 108 சங்கு அபிஷேகமும் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்றது. பின்பு யாகத்தில் வைக்கப்பட்ட புனித கலச நீரை யாகசாலையிலிருந்து முத்துக்காளி அம்மாளின் கணவர் கருப்பையா மற்றும் அவரது 3 மகன்கள், மருமகள்கள், உறவினர்கள் என அனைவரும் சுமந்து கோயிலை சுற்றி வந்தனர். மகன்கள் சுமந்து வந்த கலச நீரும் கண்ணீரும் இணைந்து அம்மாவுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு சர்வ அலங்காரத்தில் அம்பாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். அலங்காரத்தின் போது மகன்கள் மூவரும் இணைந்து சுமார் 10 பவுன் தங்கச் சங்கிலியை தாயின் சிலைக்கு அணிவித்து மரியாதை செலுத்தி வழிபாடு நடத்தி மகிழ்ந்தனர். விழாவை ஒட்டி வெளியாரி கிராமம் முழுவதும் திருவிழா களை கட்டியிருந்தது. தாய் இந்த உலகத்தில் மறக்க முடியாத சொத்து. இன்று மகன்கள் மூவரும் பல நிறுவனங்கள் அமைத்து சொத்துக்கள் சேர்த்தாலும் ஈன்றெடுத்த தன் தாயை மகிழ்விக்க முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு வாழ்ந்து வரும் இவர்களை இவர்களின் குல தெய்வமாக விளங்கும் தெய்வத்தாய் வாழ்த்துவது போல விழாவிற்கு வந்த பல தாய்மார்கள் வாழ்த்தி சென்றனர். விழாவில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். காயங்கள் கூட ஆறி போகலாம், காலத்திற்கு ஏற்றாற்போல் கற்பனை கூட மாறி போகலாம், ஏன் கனவுகளும் கூட கலைந்து போகலாம். ஆனால் என்றென்றும் மாறாதது இவர்கள் தாயின் மீது கொண்ட பற்றும் மூவரின் ஒற்றுமையும் என்றால் மிகையாகாது.
நமோ பயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. நாராயணாய வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத்.
கடிகணபதி வர அருள் ஒரு பாகம் மகளாத சுகபாணி. கண் சுமந்த நெற்றி கடவுள் களிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவாள் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்க.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ முத்துக்காளி அம்மா நாம்ன்யாஹ மகா பஞ்சமுக தெய்வம் தரிசயா.